நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூ ஒண்ணு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து படையல் போடுவாங்க. இந்த மாதிரி வைக்கலாம், வீட்டுல வந்து படையல் வைக்கலாம். இது வந்து ஒரு அமைப்பு. படையல் வைக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த படையல்ல வந்து அவங்களுக்கு பிடிச்ச உணவுகள், இப்போ ஒருத்தருக்கு வந்து லட்டு பிடிக்குது, ஒருத்தர் நல்லா லட்டு சாப்பிட்டு இருந்தாரு அப்படின்னா லட்டு வந்து வைக்கலாம். ஒருத்தருக்கு வந்து அப்பளம் நிறைய சாப்பிடுவாருன்னா அப்பளம் நிறைய வைக்கலாம். இப்ப யாருக்காக நீங்க படைக்கிறீங்களோ அந்த படையல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு எண்ணெய் பலகாரம் கண்டிப்பா இருக்கணும். எண்ணெய் பலகாரம் இருக்கணும், ஒரு ஸ்வீட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும். சாதாரணமா பயன்படுத்தக்கூடிய ஒரு சாப்பாடு, ரசம், சாம்பார் அந்த மாதிரி எல்லாம் கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு அதை வந்து சாதாரணமா நீங்க பரிமாறணும். இப்ப நம்ம எல்லாம் உட்காந்தா எப்படி பரிமாறுறோம் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்க இருக்கிற மாதிரி ஒரு பாவனை வந்து பாத்தீங்கன்னா பண்ணிக்கிறோம். அவன் வந்து இப்ப தெய்வத்துக்கு வந்து எப்படி நம்ம படையல் போடுவோம், இப்ப நம்ம தலை அந்த இந்த பக்கம் மாத்தி போடுவோமா இல்லையா, அவங்க உட்கார வச்சு சமையல் போடுற மாதிரி. இப்ப அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா கிராமப்புறத்துல ஒரு முக்காலியில வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த மூதாதையர்களோட ட்ரெஸ் அந்த மாதிரி எடுத்து வைப்பாங்க. இப்ப சப்போஸ் மூதாதையர்களோட ட்ரெஸ் யாரா இல்லை அப்படின்னா ஒரு புதுசா ஒரு ட்ரெஸ் வந்து எடுத்து வச்சுட்டு அந்த முக்காலியில வச்சுட்டு அவங்க வந்து அங்க இருக்கிற மாதிரி ஒரு பாவனை பண்ணிட்டு அவங்க அந்த ஒரு ஒரு படையல் போடுவாங்க அல்லது மூணு படையல் வந்து பாத்தீங்கன்னா போடுவாங்க. போட்டுட்டு ஆத்மார்த்தமா எங்க குலம் நமக்கு எல்லாத்துக்கும் நல்ல ஒரு அனுகிரகம் வந்து கிடைக்கணும், உங்க மூலியமா தான் நாங்க இந்த மாதிரி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பிரேயர் பண்ற வழக்கம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு.